வணக்கம். உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்பும் ஒரு பழக்கம், நம்ம எல்லாருமே இதில் அனுபவப்பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ சமீப காலங்களில் பெரிய பெரிய விழாக்கள் மற்றும் விருந்துகளில் பஃபே என்று ஒரு பாணியில் உணவானது பரிமாறப்படுகிறது. எண்ணற்ற உணவு வகைகள், நமக்கு பேரே தெரியாது அந்த அளவுக்கு உணவு வகைகள். அதில் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு தட்டை கையில் ஏந்திக்கிட்டு வரிசையாக போய் எது எது வேணுமோ அதை வாங்குகிறோம். வயிறு நிறைய சாப்பிட்றோமானா அது கேள்விக்குறி. ஏன்னா எல்லாத்தையுமே சுவைத்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுனால எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதோடு நம்ம வந்துடுறோம். அந்த விருந்தினை கொடுப்பவர்கள் மிகப்பெரிய வசதி வாய்ப்பு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பெருமையை வெளி உலகிற்கு காட்டுவதற்காக எண்ணற்ற உணவு வகைகளை அங்கு பரிமாறுகிறார்கள். ஆனால் உண்மையில் ஒரு திருமணம் என்று இருந்தால் அந்த திருமணத்தில் மணமக்களை எல்லோரும் வாழ்த்துவார்கள். அதனால தான் அதில் விருந்து பரிமாறப்படுகிறது. அமர்ந்து உண்ணும் பொழுது அவர்கள் வயிறார உண்ண முடியும். ஆனால் தட்டில் எடுத்துக்கொண்டு போகும் பொழுது நம்மால் அப்படி நிறைவாக உண்ண முடிவதில்லை. ஒன்று. இரண்டாவது, பல மக்கள் அங்கு வருகிறார்கள். அவர்களில் வயதானவர்கள் இருக்கலாம், உடல்நல குறைவானவர்கள் இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம். சரி, இவங்கெல்லாம் ஏன் வரணும், பேசாமல் வீட்டில் இருக்க வேண்டியது தானேன்ற ஒரு கேள்வி கூட நமக்கு வருது. வரலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த வயதானவர்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, நம்மளுடைய மக்களை எல்லாம் நாம் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தான் சந்திக்க முடியும், அவங்கெல்லாம் கண்ணிலையாவது பார்த்துடலாமே அப்படிங்கிற ஒரு ஆவல் ஏற்படக்கூடிய வயது. அப்போ அவங்க கண்டிப்பாக வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. இது உலக நியதி. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நம்மளாம் மனுஷனே கிடையாது. அப்போது அந்த மாதிரி மக்களுக்கு அமர்ந்து உண்ணும் பொழுது கொஞ்சமாக சாப்பிட்டாலும் சரி, அவங்க நோகாமல் சாப்பிடணும், கஷ்டப்படாமல் சாப்பிடணும். ஆனால் இந்த மாதிரி பஃபே சிஸ்டம்னு சொல்கிறோம் இல்லையா, தட்டேந்தி பவன், இதுக்கு பேர் என்ன, தட்டேந்தி பவன். அந்த தட்டேந்தி பவனில் நீ எத்தனை ஆயிரக்கணக்கான உணவு வகைகளை பரிமாறினாலும் அது அமர்ந்து சாப்பிடுவதற்கு ஈடாகாது. இதில் நம்ம நிறைய பேர் பயணித்திருப்போம். ஏன்னா எல்லாருமே நிறைய விழாக்கள் விருந்துகளை சந்திக்கிறோம். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குதான். ஆனால் இது எந்த வகையில் சரி என்று எனக்கு புரியவில்லை.
இப்படி இருக்கும்போது இப்படி சரியாக சாப்பிடாம அரைகுறையாக சாப்பிட்டு போயிட்டு மனம் நிறைந்து வாழ்த்துவார்களா அப்படின்னா அங்கேயும் ஒரு கேள்விக்குறி வருது. ஏன்னா நான் சந்தித்த பல பேர் நிறைய வச்சுருக்காங்க, என்னன்னே பேர் தெரியல, அவ்வளவு இருக்குது. ஆனால் ஒரு சாப்பிட்ட ஃபீலே இல்லை, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த பெரிய ஹாலில் என்ன பண்ணுறாங்க, 1 2 3 டேபிள் தான் போடுறாங்க. அந்த டேபிளை சுற்றி ஒரு 4 4 சேர் தான் இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் குவிகிறார்கள். அத்தனை பேரும் எங்கே உட்காருவாங்க? எல்லாம் நின்றுக்கிட்டே சாப்பிட்றாங்க. முதல்ல அன்னத்தை நின்று கொண்டே சாப்பிடுவது என்பதே தவறு. அது அதற்குரிய மரியாதை கிடையாது. நம்ம பார்க்கலாம், சாஸ்திரங்கள்லாம் அதை சொல்லுகின்றன, வலியுறுத்துகின்றன. அன்னம் என்பது மகாலட்சுமியின் அம்சம். அந்த ஒருவேளை வயிற்றுக்காக தான், ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் நாம் அனைவருமே உழைத்து கொண்டிருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கும்பொழுது அந்த அன்னத்திற்குரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா? நம்முடைய பெருமை எதனால் வந்தது? செல்வத்தால் வந்தது. அந்த செல்வத்துக்குரிய மரியாதையை நாம் அளிக்க வேண்டும் அல்லவா? என்ன மாதிரி நீங்களும் நிறைய பேர் இந்த பஃபே சிஸ்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். நிறைய உணவு வகைகளை பார்த்திருக்கலாம், சாப்பிட்டிருக்க முடியாது. ஆகையினால் இதனை நீங்கள் அனைவரும் மனதில் எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல திருமணம் போன்ற சுப காரியங்களில் பஃபே என்ற ஒரு உணவு பரிமாறும் முறையை மாற்றிக்கொள்ளலாமா என்று நான் கேட்கிறேன். நீங்கள் சிந்தியுங்கள். என்னுடைய உணர்வை நான் உங்களுடன் பகிர்கிறேன். மனமாற வாழ்த்துதல் என்பது வயிறார உண்ண வேண்டும். அந்த வயிறார உண்ணுதலுக்கு இந்த பஃபே என்று சொல்லக்கூடிய உணவு முறையானது சரியாக இருக்குமா என்று எனக்கு புரியவில்லை. மக்களே, நீங்கள் சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். நன்றியுடன் உங்கள் சகோதரி இன்று விடைபெறுகிறேன்.